வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொட்டாங்குச்சி javvarisiputtu. சிலர் வீடுகளில் புட்டுக்குழல் இருக்காதுங்க. அந்த மாதிரி புட்டுக்குழல் இல்லாதவங்க ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்கிற கொட்டாங்குச்சியை வச்சே புட்டு செஞ்சிடலாம். ஜவ்வரிசி தானே கொல கொலன்னு இருக்கும்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே புட்டு மாவு எப்படி தயாரிக்கிறது, இனிப்பு குழா புட்டு, புட்டு கடலைக்கறி, ஜவ்வரிசியை வச்சு குழா புட்டு போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொட்டாங்குச்சி வேணும். அதாவது தேங்காய் ஓடு இருக்கு இல்லைங்களா, அது இதை வந்து மேலே இருக்க நாரெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. எடுத்துட்டு 3 ஹோல் இருக்கும் இல்லைங்களா, அதை ஒரு ஹோல் மட்டும் நல்லா போகும். அதை கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கணும். உள்ளே எல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். இது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பீட்ரூட் 1, தேங்காய் பூ, 1 டம்ளர் புட்டு மாவு, 1/4 டம்ளர் ஜவ்வரிசி, டேஸ்ட்டுக்கு உப்பு, இனிப்புக்கு நாட்டு சக்கரை வச்சுருக்கேன், வெள்ளை சக்கரை வச்சுருக்கேன். எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை தோலை சீவிட்டு கழுவிட்டு வந்துட்டேன். கேரட் துருவதில் துருவிக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் துருவின பீட்ரூட்டெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி நல்லா சாறு எடுத்துக்கலாம். நல்லா சாறு எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சாறு எடுத்து வச்சுக்கலாம். சப்போஸ் பத்தலைன்னா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த சாறை ஊற்றி நம்ம செஞ்சோம்னா கலர் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் எடுத்து வச்சுக்க சொல்கிறேன். கொஞ்சம் நிறைய செய்யும்போது தண்ணி பத்தாம போயிடும். ஒரு பவுலில் புட்டு மாவு 1 டம்ளர் போட்டுக்கலாம். இது நான் வீட்டிலே செஞ்சது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், புட்டு மாவு எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக மாவு கலந்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அதை தான் நான் இப்போ ஊற்றுறேன். நிறையா செய்யும்போது உங்களுக்கு 2 செகண்ட் எடுத்தோம்ல அதுவும் தேவைப்படும். புட்டு மாவு பதம் சொல்கிறேன் பாருங்க, தெரியும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். பிடிச்சா பிடிக்கணும், உதுத்துட்டா உதிரணும், அந்த மாதிரி பதம். இன்னும் கொஞ்சம் ஊற்றணும் ஜூஸ்.
நிறையா செய்யும்போது 2 குக்கர் வச்சு 2 கொட்டாங்குச்சி வச்சு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. சூப்பராக வரும். கெஸ்டெல்லாம் வந்தால் நான் செய்வேன். தண்ணி வந்து இந்த ஜூஸ் வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க, ஏன்னா நம்ம ஜவ்வரிசி வேற போடணும். இதுதான் கரெக்டான பதம். அங்கே பாருங்க, பிடிச்சா பிடிக்குது, உதுத்துட்டா உதிருது. ஜவ்வரிசியில் இருக்க தண்ணியும் கொஞ்சம் சேரும் பிறகு. அதனால இந்த பதமாக போடணும் நம்ம மாவு. இதை அப்படியே ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். மீதி இருக்க ஜூஸை வேஸ்ட் பண்ணாமல் சூடு பண்ணி குடிச்சிக்கலாம். 1/4 டம்ளர் ஜவ்வரிசி எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து புட்டு காலையில செய்கிறேன், அதனால நைட்டே ஊற வச்சிருக்கேன். இந்த ஜவ்வரிசி காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி கிடையாது இது. இந்த மாதிரி சைனிங்காக இருக்கும் இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசி தான் வாங்கணும். பொடி ஜவ்வரிசி வாங்கிக்கோங்க. சாயந்தரம் புட்டு செய்யறதா இருந்தால் காலையிலேயே ஜவ்வரிசி ஊற வச்சுக்கோங்க. நமக்கு ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்கணும். இதை அப்படியே நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ வடித்து வச்சிருக்க ஜவ்வரிசியை இது மேலே போட்டுக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் இந்த ஜவ்வரிசி படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்கவே. ஒரு குக்கர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். மூடியில் கேஸ்கெட் போட்டு மூடிடலாம். மூடுறதுக்கு முன்னாடி இந்த ஹோல்லாம் அடைக்காமல் இருக்கணும். நம்ம சாதம் வச்சிருந்தா சில நேரம் அடைச்சிருக்கோம், அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மூடிக்கலாம். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இது வழியே ஸ்டீம் வரட்டும். ஸ்டீம் வந்துருச்சு. ஸ்டீம் வந்த பிறகு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ நம்ம கொட்டாங்குச்சி வச்சுக்கலாம். இந்த கொட்டாங்குச்சியை ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட வேண்டாம். நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு வச்சுக்கலாங்க. நிறைய தடவை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லேயர் தேங்காய் பூ போட்டுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி புட்டு மாவு போட்டுக்கலாம். பெரிய கொட்டாங்குச்சியில் செஞ்சிங்கன்னா பெரியவங்களுக்கு சாப்பிட கொடுத்துக்கலாம். இதே போல் சின்ன கொட்டாங்குச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சின்னவங்களுக்கு கொடுத்துக்கலாம். லேசாக அமுக்கி விடுங்க, ரொம்ப அமுக்க வேண்டாம். ஒரே சேமாக அமுக்கி விட்டுக்கணும். மேலே தேங்காய் பூ வச்சுக்கலாம். தேங்காய் பூலாம் நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி வச்சுக்கலாம்.
இதுக்கு தகுந்த ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். அடுப்பு மீடியமாக வச்சுருக்கேன். வெந்துடும். இப்போ வெந்தோடனே பார்க்கலாம். இது வேகக்குள்ளாட்டியோ இன்னொரு கொட்டாங்குச்சியில் இன்னொன்று ரெடி பண்ணிட்டேன், காமிக்கிறேன் பாருங்கள். கீழே அந்த ஹோலை வந்து நம்ம கையில் மூடிக்கணும். கையில் மூடிக்கிட்டு தேங்காய் போட்டுட்டு செஞ்ச மாதிரியே தான் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கணும். ஹோலை மட்டும் கையில் மூடிக்கங்க. மூடிக்கிட்டு தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்ட பிறகு மாவு போட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ மேலே மறுபடியும் தேங்காய் நம்ம போட்டுக்கலாம். இதை எடுத்தோடனே இதை நம்ம வச்சிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம் நம்ம. இப்படி ஹோலை வந்து கையில் மூடிக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கொட்டாது. பிறகு ஃபஸ்ட்டு போடும்போது மட்டும் நம்ம நேரடியாக வச்சிடலாம். ரெண்டாவது அடுத்து அடுத்து போடும்போது இந்த ஹோலை மூடிக்கிட்டு டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஹோல் வழியாக வந்து கொட்டுன்னு நினைக்க வேண்டாம். நம்ம தேங்காய் போட்ட பிறகு மாவு போட்ட பிறகு கொட்டாது. 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு. தட்டை எடுத்து காமிக்கிற பாருங்க, எப்படி ஆவி வருது பாருங்க. 5 நிமிஷம் தான், டக்குன்னு வெந்துடும். புட்டு ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். கொஞ்சம் சுடும். javvarisiputtu ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்க. இந்த ஜவ்வரிசிலாம் முத்து முத்தா. சர்க்கரை சாப்பிடாதவங்க இதை அப்படியே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். வெள்ளை சக்கரை வச்சுருக்கேன், நெய் உருக்கி வச்சுருக்கேன், நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். நம்ம வந்து மேலே போட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். சூடாக சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். அதே இது நெய்யோட பிசைஞ்சி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவதாக சுட்டதும் போட்டுட்டேங்க. 5 மினிட்ஸ் தான், டக்குன்னு ஆகிடும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.